படிக்க வந்த பாருங்க, ஒளிஞ்சு அது வந்து அங்கே தான் கொல்ல பக்கம் தான் இருந்தா.
வா இங்க வா, இந்த வா, இங்க பாரு, இங்க இருக்கு பாரு தம்பி, பாரு.
இருக்குங்க.
இந்த கீழே இருக்கு, அது பிஞ்சு இந்த இருக்கு.
இது பறி பறி. ஆ பறி,
இழுக்குது இழுக்குது.
மெதுவா மெதுவா.
கத்திரிக்காய் மாற மாதிரி
இந்தால இருக்கு பாரு, இந்தால ஒன்று இருக்கு பாரு. மெதுவா மெதுவா. ஆ பார்த்து வச்சிட்டியா?
ஆ
போடு.
இது போடுறது இது இங்க இதை பறிப்பா.
தம்பி அங்கே போய் வீடியோ எடுத்துக்கிறேன்.
இல்லை காய் காய் நெல் இருக்கு.
தமிழ் பரி, தமிழ் பரி, இது பரி.
ஒரே செடியில் இவ்வளோ வச்சிருக்கு. ம்
ஆ
துண்டிகா மாதிரி.
என்ன சொன்னாய்?
ஏங்க நீங்களும் பறிங்க.
வெண்டிக்காயாம இங்கே பாருங்க,
வெள்ளரிக்காவா?
வெள்ளையா இருக்குல்ல.
வெள்ளை சூரிய ஒளி படுத்துறாங்க.
சரிங்க, பறிக்கிறத வீடியோ எடுக்க முடியல சரியா.
கத்திரிக்கோல் இல்லையா?
நீங்கள் பறிக்கிறது.
இங்கே பாரு, ஒன்று வெள்ளையா இருக்கு பாரு பாப்பா.
ஏய் வெளிச்சத்துல பறிக்க.
ஏய் ஆமாம்,
வெள்ளையா இருக்கு.
நம்ம கத்திரிக்கோல் கொடுங்கம்மா.
கத்திரிக்கோல்ல கத்தி.
கத்தி வச்சிருக்க முடியாது.
இந்த
600.
யாத்துல பாப்பா வச்சிருக்காது கத்திரிக்காய், அதுல பறிக்க முடியாது.
இந்த இருக்கு
இந்த காவி.
இது எல்லாத்தையும் பிஞ்சு கிஞ்செல்லாம் பறிச்சு விடுது. இந்த
பறிக்கிறத விடு,
பாப்பா காம்போட பீமா
ஆமா.
கொண்டு வந்து அங்க போடுறா.
இந்த மேலே இருக்கிற இதையும் பறிங்க.
குச்சியோட சேர்த்து பிடி.
அம்மா இந்த இது ரெண்டு பறிச்சுக்கிறேன்.
இந்த இருக்கு. காலையில பறிச்சுட்டு போங்களே.
ஏன் அப்போ காலில் அப்படி?
அந்த போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாரு.
பறிச்சுட்டு காலையில பறிக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆ டக்குன்னு
சரி பறிச்சு
எல்லாம் பாரு, அந்த அங்கே இருக்கு பாரு, அதுல ரெண்டு இருக்கு பாரு.
செடியோட பிச்சு இழுக்கிறடா. இப்போ நீட்டாக காய் காமி காமி, நீட்டாக காய் காமி.
இங்கே இதுல எவ்வளோ இந்த இது இருக்கு பாரு, இந்த செடி அப்படியே மூடி இருக்கு கீழே. கீரை
ம் பசலிக்கீரை.
கீழே கீழே செடி இருக்கு பாரு, வெண்டைக்காய் செடி.
பாப்பா, கீழே செடி இருக்கு.
ஐயோ, இவ்ளோ பெருசு, இவ்ளோ இருக்கா?
பிள்ளை ஏதோ வந்து நின்று பாத்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
பாக்கட்டும் பாப்பா, யார் வேண்டாம்.
தம்பி நீ பறிக்கலையா? நீ என்ன பறிச்ச?
அம்மா இங்க பாரு, பர்பிள்.
தம்பிக்கு ஒன்று பறிக்க விடுங்க. தம்பி
அம்மா தூத்துச்சுடா.
அம்மா எங்க தூக்கு பறிச்சிச்சா?
என்னத்த தூத்துச்சு?
நீ பறிக்கலையா? பறிக்கிறியா?
சரிடா.
ஒன்னேன்னு பறிக்கிறியா? இங்கே வா, பெத்தி காமிக்கிறேன், இங்கே வா.
உங்க அம்மா பறிக்க சொல்றாங்க.
இன்னொரு கூட எடுத்துட்டு மகா வீட்டு கூட.
என்ன பண்ணி தூக்கு தூக்கி தலையில வச்சுக்க.
இந்த வராரு, இந்த இருக்கு பாரு. சரி இதை நீ வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவேன் ஸ்டேட்டஸில்.
சே, நான் ஸ்டேட்டஸ் தான் போடுறேன்.
இங்கே
அம்மா எடுத்துட்டியா?
பாப்பா செடி பத்திரம்.
பாய் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. நீட்டாக காய்.
நல்லா இருக்குது அந்த காய், கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கு.
சொல்லு. ஆ
கலராகவும் நீட்டாவும் இருக்கும்.
இது ஒரு பார்த்து பறி பாப்பா.
இதுவே ஒரு கிலோ இருக்கும் போல இருக்குங்க.
மிளகா செடி இருக்கு, 10 நாளாக தான் மிளகா பறிச்சுக்கிறான்.
அந்த காய் இருக்கு பாரு.
இந்த புடி
அப்பா அங்க போ.
கயல் தூக்கி வச்சுக்கோப்பா கயல்.
வைக்கிறேன். ஏப்பா தண்ணியில கத்திரிக்காய் இருக்கு.
கீழே இருக்கு பாரு காவி. ஆ
அந்த ஏரியாவில் மாமா தான் கவரப் பண்ணாங்க.
ஏங்க
பறிச்சாலும் சரியில்லை. இது
செடி
இந்த ரெண்டு இருக்கு பாரு அம்மா.
5 கிலோ இருக்குமா மகா?
ஆ, அது மேலே இருக்கு.
டூ இருக்கு பாரு.
அரிக்குதா?
அரிக்குது.
மேல புரி, மேல பெரியாம்மா.
தலையை தூக்கி போக போகிற.
ஏய் போ.
ஏன் தலையை தூக்கி வை.
தூக்கு வாப்பா, போட்டோ எடுப்பா.
இரு இரு, நான் தூக்குறேன்.
கையில மண்டையில தூக்கி வை, இந்த பக்கத்துல இருந்து தூக்கி அப்படியே நீ தூக்கி வை, நான் போட்டோ எடுத்துறேன்.
கம்மி எவ்வளோ பெருசு பாரு.
ஆனா அது பிஞ்சு தான், முத்தெல்லாம் இல்லை, அது ஒரு இது.
ம்
ஏய் எவ்வளோ பெருசு.
ம்.
பரி பரி.
பரி பரி, நீனே பரி.
நானா
அருண் அப்படியே கட் பண்ணி விடு.
அது மாமா ஒரு கத்தி வச்சிருந்தாங்க, அதான் கரெக்டான.
கொடுங்கங்க, என்னங்க கத்தியை கொடுங்க.
இல்லை இல்லை, அதை முடிஞ்சு போயிட்டு அவ்வளோதான்.
இன்னும் காய் இருக்கும் போல இருக்குடா.
ம்.
இந்த கத்தி
உள்ளார கிடக்கு எல்லா காயும், அடியில கிடக்கு.
மேல நவுத்தி கட் பண்ண பாப்பா. கண்ணு நல்லா தலை தண்ணு வந்துட்டு இங்க கொஞ்சம் எட்டி எடுத்து வச்சீங்களா எப்படி இங்கிருந்துட்டா கூட.
பாப்பா கீழே கொட்டுது.
அது வெண்டிக்கை நின்னமெல்லாம் வராதுமா, அது அந்த மழையோட வந்தாலும் அதை
ஏன் வராதுங்க? நீங்க எங்க தூக்கிட்டு வந்து வச்சுங்களேன்.
ஏம்மா? ம், சோளமா?
சோளம் காய்ச்சிருக்கு பத்தி இந்த
கம்மி நான் எடுக்கிறேன்.
நல்லா பிடிச்சி போட்டுருக்கானா வந்துட்டு போட்டோம். எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டோமா?
கத்திரிக்காயில உள்ள சொனை
எல்லாத்தையும் கொண்டு என்ன பண்ண முடியும்? வத்த போட்டு. ஆமா, அது கொண்டு வத்த போட்டுக்குமா? அது ஆண்டிக்குலாம் கொடுப்பாங்க. ஆண்டிக்கு கொடுக்கும்போது மட்டும் வாங்கி திங்கிறீங்களா?
பகல்ல எடுத்தா நல்லா தெரியும்.
அவங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து ஒரு பிச்சு கூட ஒண்ணுமே கொடுக்க போறது இல்ல.
இதுல இருந்து வருது பாரு, வெடிச்சு வருது பாரு.
ம் இந்த எவ்வளோ சைனிங்காக இருக்கு பாருங்க. அது வந்து கிட்னி யூரினரி ட்ராக்குக்கு அவ்வளோ நல்லா தான் இருந்தது.
ம் ம். இதில் மிளகா தான் நிறையா இருக்கு.
மிளகா இப்போதான் வீணாக போயிட்டு.
மிளகா 10 ரூபாய்க்கு கொடுக்கவே மாட்றாங்க தெரியுமா கடையில.
இல்லை இல்லை, இப்போ மருந்து அடிச்சோன்னா இப்போ காய்ச்சிருக்கு, ஒன்றுமே காய்க்கல.
கடையில காயே இல்ல.
இப்போ மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சோன்னா சூப்பராக காய்ச்சிருக்கு.
மிளகா கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம்.
ஓகேவா?
கொஞ்சம் பறி.
ரொம்ப பிஞ்சா இருக்க மாதிரி இருக்கு, அதனால ஒன்றும் தெரியல.
பிஞ்சா பறிக்காதீங்க, இஞ்சி தாண்டா.
காய்ச்சி காய்ச்சி அப்புறம் ஒரு மருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து அடிச்சேன்.
ம்.
அடி பின்னி எடுக்குது ஒரு ஆளுங்க.
ஏய் வேணாம்
எல்லாம் சைலண்டா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த இருக்கு பாரு மிளகா.
இல்லை
டேய் தம்பி,
தம்பி, ஏய் என்ன தம்பி, சும்மா இந்த மாதிரி ராட்டுக்கெல்லாம் வச்சு இது பண்ணக்கூடாது. கசக்கும் ரொம்ப பிஞ்சு.
பாப்பா செடியை இழுக்காத. என்ன மரம்?
Star fruit.
Star fruit அது. இந்த சின்ன செடியிலே நிறைய காய்க்க ஆரம்பிச்சது இல்லை, தொட்டியில வைக்கிறதெல்லாம் காய்க்குது.
அதான் அடுத்த வருஷம் காய்க்கும். தொட்டியில வைக்கிறது காய்க்கும். அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டு.
ம்
தொட்டில உனக்கு வேற அதோட முடிஞ்சு போயிட்டு
இந்த மிளகா கீழே கீழே போட்டீங்களா என்ன பறிச்சது?
ம்
மண்ணில் வச்சா கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்கும்.
இல்ல இல்ல, அதுல நல்லா தரையில எல்லாம் கிடந்திருக்கும் பார்த்தாச்சா?
ஆனால் அதில் டியூரேஷன் நிறையா இருக்கும்.
எல்லாம்
அதுல பாத்தீங்களா நல்லா தரையில அதுலதான் அவ்வளவு காயுமே எல்லாம் பெருசு பெருசு.
ம். அதில் தான் அவ்வளோ காய் இருந்தது.
காயுமே நான் 1/4 கிலோ இருக்கும் போல இருக்கு.
ஏம்மா காமிங்க. பாப்பா நீ தூக்கு, அது தூக்கு,
ஆனா இனிமேல் தான் எல்லாம் சுத்த பூ வச்சு காய்ச்சலாம்.
காமி.
பூ வைக்கல நான். அந்த இலையெல்லாம் வெயிட்டா இருக்கணும், கிள்ளி கிள்ளி விடுறது.
தம்பி போ.
அதை விடுங்க, அது
அம்மா
போய் ரூம் வெளியில இதுல போய் ஹாலில் வைங்க.
அறுப்பு
அம்மா மேல நான் மேல பாலா பாலா அம்மா மேல பாலா பால பேட்டாலோ மேல.
இல்லடா அந்த சோனை. தம்பி தூருப்போம். எப்ப பாரு. யார் வருவா?
அம்மா
யார் வருவா?
பட்டா பேட்டு போல மேல வாலம்மா.
3 மணி நேரம் சொல்லிட்டு இருக்கான். ஏய் பெத்தா தூங்குறாங்க. நான் சொன்னேன்ல பெத்தா தூங்குறேன்னு. பெத்த வந்து பார்த்துட்டு
பாப்பா அவர் ப்ராப்பரா கொண்டுட்டு போயிட்டு இருக்கு. தம்பி அதை கீழே கொட்டுங்க மெதுவா. இந்த சைடு.
இந்த பாப்பா பாடா.
அருமை அருமைடா, அருமை.
ஐயோ, இதெல்லாம் போட்டான்னு வச்சுக்கோங்க.
இரு இரு பாப்பா இரு.
போடு. ஏதாவது சொல்றீங்களா? என்ன சொல்லுவ தம்பி? சொல்லு.
பிரிஞ்சால் சொல்லு.
பிரிஞ்சால்
வெச்சிட்ட காமி சொல்லு. வெச்சிட்ட காமி பத்தி சொல்லு. பிரிஞ்சால் பிரிஞ்சால் சொல்லு.
பிஞ்சால் பிஞ்சால் பிஞ்சால்.
தூக்கி காமி.
எங்க வீட்ல பிரிஞ்சால் வச்சிருக்கு. நாங்க கட் பண்ணி வந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு தூங்கலாம். சொல்லு சொல்லு, சாப்பிட்டு தூங்கலாம்.